அந்த கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர்கள் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடையும் பார்ப்பாங்க. வம்பு வழக்குகள் உடையவர்கள் இவங்களுக்கு பார்ட்னரா வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பிசினஸ் நல்ல லாபம் தரும், அதுல சந்தேகம் இல்லை. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இவர்களுக்கு எஜுகேஷன்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்க போறார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்தை தர போறார். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். அதெல்லாம் இந்த ஆண்டு ஒரு நல்ல விஷயங்களா உங்களுக்கு கூடி வருது. திருமண விஷயம் உங்க குடும்பத்துல கூடி வருகிறதுங்கிறதே ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இந்த ஆண்டு சில பிரச்சனைகள் இவர்களுக்கு இருக்கும் சொன்னாலும் கூட உடல் நலத்துல அக்கறை எடுக்கணும். பேக் பெயின் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஹெல்த் ரீதியா சில ப்ராப்ளம் இருக்கும். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் என்று சொன்னாலும் இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக வரவுகளும் ஜூனுக்கு மேல வரப்போகுதுங்கிறதுனால இது நல்ல ஆண்டாகவே உங்களுக்கு அமையுமா. இப்ப யாரை வழிபட்டால் மிகுந்த நன்மைகள் இவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டத்தில் சங்கரன் கோயில் கோமதி அம்மனை அவர்கள் வழிபடணும். அந்த வழிபாடு மிகச்சிறந்த வளர்ச்சியை உங்க வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கும்.